10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நெல்லையில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் சாதனை. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் 29ஆம் தேதி காலை வெளியானது. இதில் நெல்லை மாநகர பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவியர் சாதனை புரிந்துள்ளனர். பாளையங்கோட்டை ஜெயேந்திர சுவாமிகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவன் ஸ்ரீராம் சுப்பிரமணியன் 500க்கு 493 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்திலும், மாணவிகள் அனன்யா, கோமதி, மாணிக்க பிரியா, ஹர்ஷவர்த்தினி ஆகியோர் தலா 491 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும் பெற்றனர். இந்த பள்ளி இந்த வருடமும் 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. சாதனை படைத்த மாணவ மாணவிகளை பள்ளியின் தாளாளர் ஜெயேந்திரன் மணி, பள்ளி முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் மற்றும் ஆசிரியைகள் ஆகியோர் பாராட்டினர்.
சுப்பிரமணிய ஆனந்த். நான் 10th முடிச்சிருக்கேன். நான் 493 வாங்கியிருக்கேன். ஸ்கூல்லேருந்து நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. அம்மா அப்பா நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. ஸ்கூலில் வந்து ஒவ்வொரு சாப்டராக நல்லா டெஸ்ட் வச்சு நல்லா கோச்சிங் கொடுத்தாங்க. நான் வெளியே டியூஷன் எதுவும் போகல, ஸ்கூலில் படிக்கிறது தான். நான் மேக்ஸ் பயாலஜி குரூப் எடுத்தேன்.
என் பேர் ஹர்ஷவர்தினி. நான் ஜெயேந்திரா ஸ்கூலில் படித்தேன். ஸ்கூல் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் அம்மா அப்பாவும் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் நான் நெக்ஸ்ட்டு IAS ஆகணும், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ். அவ்வளோதான்.
என் பேர் எஸ் ஜெயமுத்து கீர்த்தனா. நான் SSLC எக்ஸாமில் 490 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். என்னோடய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் கமிட்டியும் அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டும் சப்போர்ட்டும் தான் இந்த அளவுக்கு எனக்கு கொண்டு வந்திருக்கு. ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறது டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் அவங்க கொடுத்த ரிப்பீட்டட் டெஸ்ட்னால தான் இது பாசிபிள்னு நினைக்கிறேன். I thank all the teachers, school management, my parents and God. Thank you.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.